எனக்குன்னு சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும்னு ஆசை. ஆனால் என்னால் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் மொத்தமாக கொடுத்து இடம் வாங்க முடியாதுன்னு வருத்தப்படுறீங்களா? இல்லை பேங்க் லோன் மூலியமாக ட்ரை பண்ணல அப்படின்னாலுமே இன்கம் ப்ரூஃப் கேட்குறாங்க, ஐடி ரிட்டர்ன்ஸ் கேட்குறாங்க. ஆனால் நான் வந்து வாரச்சம்பளம் மாதச்சம்பளமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கையில் வாங்குற ஒரு ஆள். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கணும்னு ஒரு ஆசை நிறைவேறுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்காகவே நம்முடைய கோயம்புத்தூர் மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நம்முடைய ப்ராஜெக்ட் எங்க இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் நல்லம்பள்ளி அப்படிங்கிற ஊர்ல பேருந்து வசதி நிறைந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு பேசிஸே நம்ம வந்து கொடுத்துருக்குறோங்க. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Dindigul to Pollachi highway four way track வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் நடந்துட்டு இருக்கிறது தெரியும். அந்த ஃபோர் வே ட்ராக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைட் வந்துட்டு ஆன் ரோடு பேசிஸ்ல கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பொள்ளாச்சியினோட அடையாளம் அப்படின்னாவே இந்த தென்னை மரங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த தென்னை மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டை சுத்தியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க இந்த இடத்த வந்துட்டு நீங்க ஒரு வீடு கட்டி குடியிருக்கிறதுக்காக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா ஒரு பீஸ்ஃபுல்லாக நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வாழ முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்க வந்துட்டு வாங்குறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஹைவே அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லை நிறைய வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரிசியேஷன் அப்படிங்கிறது within two to three years வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியான அப்ரிசியேஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். நம்மளுடைய பிருந்தாவன் கார்டனை பொறுத்த வரைக்கும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு ஒரு தார் road, solar street light, pipeline connection, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீ பிளான்டேஷன் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணினது இல்லாமல் நம்ம வந்துட்டு பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த ஒரு பட்ஜெட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்குறோம். ஒரு சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். அதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில பேங்க் லோன் எலிஜிபிள் ஆகாத கஸ்டமர்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாதி பணம் கொடுத்தீங்கன்னா போதும், இந்த இடத்த வந்து உங்கள் பேருக்கு கிரையம் பண்ணி கொடுத்துட்றோம். மீதி பணத்தை நீங்கள் வந்துட்டு வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் வட்டியில்லா தவணையில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மாதங்கள் மூணு வருட டைம் எடுத்து நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டி முடிச்சு டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான வாய்ப்பை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறோம். அது யாருக்காக அப்படின்னா ஃபேஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணும் பொழுது நம்ம வந்துட்டு பார்த்துட்டு எனக்கு பேங்க் லோன் கிடைக்கல, ஏன்னா எனக்கு ஒரு வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்ட கஸ்டமருக்காக கொடுத்ததை வந்துட்டு இப்போ ஓப்பனாக ஃபர்ஸ்ட் வர முப்பது கஸ்டமர்ஸ்க்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து ஃபேஸ் டூ லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் சைட்டை விசிட் பண்ணி பாருங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ இந்த வித்தவுட் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்காங்க. Thank you.